இல்லைண்ணா, வந்துருச்சுண்ணா. கீழே அங்கே போய் பாக்கெட்லேருந்து கீழே வந்துருச்சுண்ணா.
ஏன்னா கிடைச்சிருச்சா? வந்துருச்சா?
வேற ஃபோன்ண்ணா.
நான் லைவ் போயிட்டு இருந்த போன் வந்து கீழே வந்துருச்சாமா? ஏதாவது எடுத்துருந்தீங்க கொண்டு வந்து கொடுங்கண்ணா. கேமரா லைவ் போடணும்.
இப்போ கொடுங்க ஃபோன். இப்போ வருதா பாருங்க.
ஓரா போடு தம்பி, ஓரா போடு, ஓரா போடு. சுத்தி பைக்கு ஜெய் ஜெயமா ஸ்டாப் பண்ணிக்கோ.
இப்போ இப்போ பாருங்கண்ணா, இப்போ வருதா பாருங்க.
நான் பார்க்கல, கெட்டதுல சார்ஜ் இல்ல.
இல்லை, இப்போ இப்போ வேறு எந்த ஃபோனில் ஆன் பண்ணியிருக்கேன், பார்க்கலையா?
சுத்தி பைக்க போக முடியாது, திருப்பி போங்க. ஜெயமா ஸ்டாப் பண்ணிக்கோ. போ. ஏமா தம்பி, வா தம்பி, லேடிஸ் வந்து போ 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 போறா போ தம்பி, போக முடியாது, போக முடியாது தம்பி, ஓரம் போடு. நாங்க ஜெயமா ஸ்டாப் பண்ணிக்கோ, ஸ்டாப் பண்ணிக்கோ ஜெயமாரு. ஓகே.
நான் அடுத்து வண்டி மாட்டினா கொஞ்சம் கொண்டு வாங்கடா, வண்டி போல கொண்டு வாங்க முன்னாடி. நான் கொடி இங்க கொண்டு வாங்கடா. நான் பைக் யாரும் இருந்தாலும் கொண்டு வராதீங்க. நிர்மல்,
போனை காணோம்.
ஆ, பாக்கெட்லேருந்து கீழே வந்துருச்சு.
நிர்மல், பின்னூசி பின்னூசி.
உங்களோட பர்சனல் போனா எப்படிங்க நீங்க பேசிட்டு ஜோப்ல வச்சீங்க இல்லைங்க?
ஆ, அதுதான் வச்சேன்ல, போகிற
அந்த ஸ்டேஜ் மேல கவர் இருக்குல்ல, அந்த
ஆமா, நீங்க திரும்பி
வழியில விழுல
டைட்டில் பேட்ச் லாக் பண்ணுவாங்க, அந்த கவர்ல இருக்கு பாருங்க பின்னூசி எல்லாம்.
திரும்பி திரும்பி ஃபோன் பண்ணீங்களா?
Okay okay okay
ரெண்டு பின்னூசி கொடுத்து ரெண்டு பின்னு குத்த சொல்லுங்க பேட்சுக்கு.
அந்த சிம்ம தான் தூக்கி இதில் போட்டு வச்சிருக்கேன்.
அப்பதான் அவங்களுடைய நம்பர் தெரியும், அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு சௌகரியம்.
வடக்கானவனா தூக்கிடுவானுங்க.
okay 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 right.
பேட்சுக்கு எல்லாரும் ரெண்டு பின்னு குத்துங்க.
சரிண்ணா.
முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி குத்துக்கிட்டீங்கன்னா சௌகரியமா இருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு.
ஜோப்புல வச்சாராமா?
ஓகே.
பின்னாடி முதுகுல குத்துனோம்னா நிறைய மெசேஜே கிடைக்க மாட்டேங்குது.
கொடுங்க, லைவ் ஓடாத, லைவ் ஓடாத பார்ப்போம்.
ரெண்டு பின்னு குத்துங்க நம்பருக்கு, மேல ஒண்ணு கீழ ஒண்ணு, ரெண்டு பின்னு குத்துங்க. சாரதி எல்லாத்துக்கும் கவனத்துக்கு கண்டிப்பா உங்களுடைய பேட்ச் வந்து ஃப்ரண்ட்ல குத்துங்க, ரெண்டு பின்னு குத்துங்க. அப்பதான் உங்க நம்பர் தெரியும், நீங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு சௌகரியமா இருக்கும்.
என்னாச்சு? ஃபோனை காணோமா? ஹலோ மாமா, எங்கீங்க?
நான் வண்டி மாட்டினவங்க கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு வாங்கடா. வண்டி மாட்டினவங்க கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு வாங்க, நம்மளுக்கு டைம் இல்ல.
இப்போ ஃபோன்
நல்லா பாருங்க.
இல்லை
வண்டி மாட்டினவங்க கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு வாங்க.
இரண்டாவது செட்டு, அதுக்கு குதிரை இருக்கிறது எல்லாமே டக்குன்னு கொண்டு வந்து வண்டி
உங்களோட பேட்ச் எல்லாம் வந்து முன்னாடி குத்துங்க. மேல ஒரு பின்னூசி, கீழே ஒரு பின்னூசி. அப்பதான் மைக் வண்டியில சொல்ற சௌகரியமா இருக்கு. உங்க பேட்ச் நம்பரு நெஞ்சில குத்திக்கோங்க. மேல ஒரு பின்னூசி, கீழே ஒரு பின்னூசி.
தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது காரு, ஆல்டோ கார் யார் ரோட்ல போட்டுருக்கிறது? அந்த வண்டி எடுங்க. டி முப்பத்தி ஏழு ஏஎஸ் தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது சிவப்பு கலர் ஆல்டோ காரு வண்டி ரோடு டிராபிக் ஆகுது, வண்டி எடுங்க. இல்லைன்னா கேஸ் தான் போடணும். அப்புறம் தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது ஆல்டோ காரு தொண்ணூத்தி ரெண்டு ரோட்லயே போட்டு போயிருக்கீங்க, பார்க் பண்ணிட்டு போயிருக்கீங்க.
நான் வண்டி மாட்டேன் கொஞ்சம்,
ஹெவி டிராபிக் ஆகுது, வண்டி வந்து கொஞ்சம் எடுங்க.
நான் வண்டி மாட்டிட்டு வாங்கடா கொஞ்சம் சீக்கிரம்.
எனக்கு இந்த ரெண்டாவது செட்டினுடைய லிஸ்ட் பேப்பர் மட்டும் கொஞ்சம் இந்த மைக் வண்டி காமிச்சு விட்டீங்கன்னா சௌகரியமா இருக்குங்க.
எழுதிட்டு இருக்கிறாங்க, எழுதிட்டு இருக்கிறாங்க, எழுதிட்டு இருக்கிறாங்க.
ஆல்ரைட், சாரதிகளின் கவனத்திற்கு உங்களுடைய டோக்கன் வந்து டபுள் பின் குத்துங்க, மேல ஒண்ணு கீழ ஒண்ணு. ஃப்ரண்ட்ல குத்துங்க முடிஞ்ச வரைக்கும். ஃப்ரண்ட்ல குத்துனீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். மக்கள் எல்லாரும் கொஞ்சம் ஓரமா நின்னீங்கன்னா சௌகரியமா இருக்கும்.
ஒன்னா நம்பர் டோக்கன், டோக்கன் நம்பர் ஒன்னு,
ஸ்டேஜ் கிட்ட எல்லாம் ஸ்டேஜ் கிட்ட எல்லாரும் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க பார்க்கலாம். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விழாவை கொஞ்சம் சிறப்பா செயல்படுறதுக்கு கொஞ்சம் மக்கள் எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க நண்பர்களே.
டோக்கன் நம்பர் ஒன்னு, டோக்கன் நம்பர் ரெண்டு, டோக்கன் நம்பர் ரெண்டு, டோக்கன் நம்பர் ரெண்டு. அண்ணா வண்டி பின்னாடி கொண்டு போங்க, இங்க ஓரமா போடாதீங்க.
நமது திராவிட முன்னேற்ற கழகம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நமது கோவை மக்கள் ராணி நண்பர்கள் நடத்தும் மாபெரும் குதிரை வண்டி இயல்கை பந்தயம் ஏழாம் ஆண்டு இயல்கை பந்தயம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து விழாவை சிறப்பிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே, உறவுகளே.
நான் மூணாம் நம்பர் டோக்கன், டோக்கன் நம்பர் மூணு, டோக்கன் நம்பர் நாலு, டோக்கன் நம்பர் நாலு, டோக்கன் நம்பர் அஞ்சு, டோக்கன் நம்பர் ஆறு. நீங்க ஒரு ஆள் நான் உங்க பேஜை முன்னாடி குத்திக்கோங்கடா. முன்னாடி குத்துறீங்க மைக்கில் வந்து பார்த்துட்டு சொல்ற கரெக்டா இருக்கும். நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, வண்டி மாட்டிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அடுத்த செட்டு
ஏறிக்குங்க.
வாங்கடா, நம்மளுக்கு டைம் இல்ல.
ஆமாங்க, எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. குதிரைக்காரங்க எல்லாம் ரெண்டாவது செட்டுக்காரங்க எல்லாம் வந்துருங்க. அப்புறம் வந்துட்டு நீங்க நான் வரல நீ வரல அதுக்குள்ள விட்டுட்டீங்கன்னு விழா கமிட்டியை யாரும் சங்கடப்படாதீங்க. கொஞ்சம் சீக்கிரமா வந்தீங்கன்னா தான் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இடையூறு இல்லாம சீக்கிரமா பந்தயத்தை முடிக்க முடியும்.
ஃபோன் சொல்ல சொல்லியிருக்கேன்.
சீக்கிரம் வாங்க, எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடா.
தினேஷ்
நீங்க டோக்கன் நம்பர் வரலாம். டோக்கன் நம்பர்
கேஎஸ்கே லைவ்னு போடுங்க.
வரவே மாட்டேது.
பாருங்க, போனு கீழே விழுந்துருச்சு. ரெண்டு போன் வச்சு என் போனு கீழே விழுந்துருச்சு, அதனால தான் முதல்ல வரல. இப்போ கொடுங்க.
ஒன்னா நம்பர் குதிரை, டோக்கன் நம்பர் ஒன்னு.
அப்பளே பார்த்து வரவே இல்லையா?
போனு கீழே த தவறி விழுந்துருச்சுண்ணா.
டோக்கன் நம்பர் ஒன்னு.
ரெக்கார்ட் ஆயிடுச்சுல, ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
டோக்கன் நம்பர் ஒன்னு.
புதிய குதிரை இரண்டாவது பிரிவு நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து குதிரைக்காரர்களும் மிக விரைவாக வரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே.
தம்பி, இந்த பைக் எல்லாம் தம்பி பைக் எல்லாம் அலௌடு கிடையாது. பைக் அலௌடு கிடையாது. கிளம்புங்க.
இருசக்கர வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது.
பைக் அலௌடு கிடையாது. திரும்ப வேணா போய் வண்டி வச்சுப்பா. ஏன் நினைக்கணும் நீங்க? விட முடியாது தம்பி. சொல்லுங்க
டோக்கன் நம்பர் ஒன்னு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆச்சு.
தம்பி, வண்டி விட முடியாது தம்பி, ஆர்கியூ பண்ணக்கூடாது. பைக் விட முடியாது. அவ்வளோ போங்க போங்க. அது யாரும் முடியாது தம்பி.
எங்க எல்லாரும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம்
பைக் விட முடியாது. கிளப் போடுறதுல கிளப்ல கேட்டுக்கோ.
K S K S
சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் விழாவை சிறப்பிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் பொதுமக்கள் அனைவரும் கவனத்திற்கு.
ஆ okay, ஓ வண்டி ஓரம் போட பொது வண்டிக்கு ஓரம் போடு தம்பி, ஓரம் போடு தம்பி, இப்படி போடு தம்பி, வண்டியை போடு.
K S K Krish live K S K live கிறிஸ்னு வரும்.
சரி பரவாயில்ல, ஓரம் போடு. ஆ ஓகே, அது உண்டு ஸ்டாப்.
எங்க புதிய குதிரை இரண்டாவது செட்டு குதிரை எல்லா குதிரையும் வந்தாச்சுங்களா?
ஓ அதில் அஞ்சே போடு, அப்படி போடு தம்பி. தம்பி பைக் அங்கே பண்ண தம்பி, அப்படி போடுப்பா.
தீபன்,
ப்ரோ எந்த சேனல் ப்ரோ?
எங்க ரெண்டாவது செட்டு லிஸ்ட் மைக் வண்டி கொண்டு வரலீங்க, கொஞ்சம்
கேஎஸ்கே லைவ்னு போடுங்க.
தீபன்,
அனுப்பிச்சுடுங்க.
டேய் மிதுன், எழுதியாச்சா? கூடுறா, டைம் ஆச்சு. டோக்கன் நம்பர் ஒன்னு, டோக்கன் நம்பர் ரெண்டு, டோக்கன் நம்பர் ரெண்டு,
கேஎஸ்கே லைவ்னு போடுங்கண்ணா. K S K live
எங்க அப்படியே அப்படியே கை தூக்குங்க பார்க்கலாம். டோக்கன் நம்பர்காரங்க அப்படியே கை தூக்குங்க.
K S K
குதிரை வண்டிக்காரரு
டோக்கன் நம்பர் மூணு.
live live போடுங்க. கிறிஸ்னு போடுங்க.
எத்தனை டோக்கன்?
மூணாவது வந்தாச்சு. அடுத்து எங்க டோக்கன் நம்பர்
டோக்கன் நம்பர் நாலு, டோக்கன் நம்பர் நாலு.
கை தூக்குங்க.
நான் கொஞ்சம் கை தூக்குனா வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கை தூக்குங்க. டோக்கன் நம்பர் அஞ்சு,
நாலாம் நம்பர் வண்டி வந்தா, நாலாம் நம்பர் வண்டி வந்தாச்சா? வந்தாச்சு.
ஆறு, ஏழு, டோக்கன் நம்பர் ஏழு, டோக்கன் நம்பர் ஏழு வந்துட்டீங்களா? டோக்கன் நம்பர் எட்டு, டோக்கன் நம்பர் ஒன்பது, டோக்கன் நம்பர் பத்து, டோக்கன் நம்பர் பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பன்னெண்டு.
ஏங்க இந்த ரெண்டாவது பதிவு பேப்பர் ஒன்றும் டோக்கன் வண்டிக்கு மைக் வண்டிக்கு ஒன்றும் வரலைங்க. அனௌன்ஸ்மெண்ட் பேப்பர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பேப்பர் கொஞ்சம் வண்டிக்கு வந்தா சௌகரியமா இருக்கும். ஏங்க இத்தனை பேர் ஏறி போய் மறைச்சுட்டீங்கன்னா எப்படிங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியும்?
கேஎஸ்கே லைவ்னு போடுங்க.
சொல்லுங்க பார்க்கலாம். வண்டி போய் மடன் யூட்டன் எடுத்து
கேஎஸ்கே லைவ் கிறிஸ்னு போடுங்க.
டோக்கன் நம்பர் பத்து,
திருப்ப முடியுமா? எதுக்கு இத்தனை பேர் வண்டியில ஏறுறீங்க முதல்ல
அண்ணா எல்லாம் ஓரமா கொஞ்சம் குதிரை
டோக்கன் நம்பர் பத்து.
சொல்லுங்க பார்க்கலாம்.
போறது ஓரமா கொஞ்சம்.
அண்ணா பத்தாம் நம்பர் கை தூக்குங்களா.
அனௌன்ஸ்மெண்ட் பேப்பர் வந்துருச்சா வரலையா? முதல்ல வண்டி மைக் வண்டி நிக்கட்டும், பேப்பர் வரல மைக் வண்டி நிக்கட்டும்.
டோக்கன் நம்பர் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு,
ஏங்க மிதுன் கொஞ்சம் இந்த லிஸ்ட் பேப்பர் மட்டும் கொஞ்சம் கொடுங்க.
பதினாலு,
மைக் வண்டிக்கு லிஸ்ட் பேப்பர் மட்டும் கொஞ்சம் கொடுங்க.
பதினஞ்சு, பதினஞ்சு வள்ளியா? நான் டோக்கன் நம்பர் பதினஞ்சு.
ஏங்க இந்த லிஸ்ட் பேப்பர் மைக் வண்டிக்கு இன்னும் வரல. மிதுன் மிதுன் எங்க இருக்கீங்க?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணா.
ஏங்க மிதுன் கொஞ்சம் இந்த லிஸ்ட் பேப்பர் மட்டும் கொஞ்சம் இந்த மைக் வண்டி கொஞ்சம் கொடுத்து கொடுங்க.
டோக்கன் நம்பர் பதினஞ்சு, பதினாறு
ஏங்க ஏங்க குதிரையை விட்டுறாதீங்க.
விட்டுலாமா? அந்த கோவில்
ஒன்னும் லிஸ்ட் பேப்பரே மைக் வண்டிக்கு வரல, குதிரையை விட்டுறாதீங்க.
ஓரமான ஓரமான பதினாறு
ஓரமா போங்க, ஓரமா ஓரமா போங்க.
ஏங்க மிதுன் மிதுன்
டோக்கன் நம்பர் ஒண்ணு.
தம்பி எல்லாம் ஓரமா போங்க.
வந்துட்டாரு.
தம்பி படாங்க தம்பி,
கொஞ்சம் எல்லாம் ஓரமா நில்லுங்க
படாங்க தம்பி.
ஏங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பப்ளிக் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா தானே விழாவை நல்லபடியா நடத்த முடியும்.
சைடுல ஓரமா நின்னுங்க, குதிரை வருது மேல மோதிரு, ஓரமானுங்க.
ஆச்சுங்களா? கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
கொஞ்சம் ஓரமானுங்க இவரு
அண்ணா, எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஓரமா ஓரமானுங்க.
டோக்கன் அண்ணா இப்ப விட்டுலாம், ஒரு நிமிஷம் பாருங்க. ஒண்ணு, டோக்கன் நம்பர் ரெண்டு. அண்ணா கை தூக்க கொஞ்சம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு.
சைடுல ஓரமா போங்க, ஓரமா போங்க. எப்பா வர வர குதிரை சைடுல வரு, சரியா? தள்ளி நின்னுங்க, மேல
நான் இருங்க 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 இருங்க, அவசரப்படாதீங்க. ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
ஓட்டு
கொடியே காமிக்கல, அதுக்குள்ள எட்டு எப்படிலாம் விடுறது?
ஏங்க யாரும் அவசரப்படாதீங்க, யாரும் அவசரப்படாதீங்க.
ஒண்ணு ரெண்டா சொல்லல, நீங்க வாட்டில் விட்டா
முதல்ல
ஓட்டு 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 ஓட்டு.
சரி விட்டுருங்க அண்ணா, விட்டுருங்க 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 போட்டு. நான் பைக்ல ஒண்ணு ரெண்டு மூணு சொன்னதுக்கு அப்புறம் தான் விடுங்க.
தற்போது six double zero five Sri Vinayagar துணை முதலாவதாக தற்போது வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக பண்ணாரி அம்மன் துணை கபடி.
மெதுவா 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 மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்லை. மெதுவா மெதுவா. விட்டுறலாமா? இல்லை, ஒன்று ஒன்றா விடுங்க, ஒன்று ஒன்றா விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவா ஒன்று ஒன்றா ஒன்று.
முதல் குதிரைக்கும் இரண்டாவது குதிரைக்கும் தற்போது கடுமையான போராட்டம் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக
இருங்க, மெதுவா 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 மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவா மெதுவா மெதுவா.
போய்க்கிட்டா இதுக்கு மேலே மெதுவாங்களா? குதிரை வந்தால் சொல்லுங்க. போய்க்கலாமா?
ஆ மெதுவா. பொறுமையா பொறுமையா மெதுவா மெதுவா ஒன்றும் பிரச்சனை.
குரூப் முதல் இடத்தை இரண்டாவது இடத்திலும் பிரதர்ஸ் டேலி குரூப் சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. ஏங்க குதிரையை திரும்புறதுக்கு கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி குதிரைகளை திருப்பி விடுங்க பார்க்கலாம். நமது கோவை மக்கள் ராணி நண்பர்கள் நடத்தும் மாபெரும் குதிரை வண்டி இயல்கை பந்தயம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வாணே வாணே வாணே.
மக்கள் கொஞ்சம் ஓரமா நின்று கொஞ்சம் ரேஸ் நடத்துறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க நண்பர்களே. கொஞ்சம் எல்லாரும் ஓரமா நின்று நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ஆ பைக் வராதீங்க. ஆ பைக் வராதீங்கண்ணா, அப்புறம் அடுத்த ரேஸ் செட்டு விட மாட்டேன்.
மெதுவா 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 மெதுவா
கவனமாக கவனமாக எல்லாரும் செல்லுங்கள். கவனமாக எல்லாரும் செல்லுங்க.
பைக் பைக் எடுங்க.
கலந்துக்க வேண்டாம்னு சொன்னா கேக்குறீங்களா?
பார்த்து போகணும்.
பைக் வராதீங்க. இப்பதான் ஏன் இப்படி பண்றீங்க? ஏங்க பைக் வராதீங்க. இப்பதான் வண்டி விழுந்துச்சு. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் பைக் வந்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? தம்பி பின்னாடி வாங்க.
போட்டு ஓட்டு
ஆ ஆ பைக் வராதீங்க, பைக் வராதீங்க, தயவு செஞ்சு வராதீங்க. இப்பதான் ஒரு குதிரை அங்க விழுந்தது. அப்புறம் நீங்க வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? தயவு செஞ்சு பின்னாடி வாங்க. ஹலோ ப்ரோ, சொல்றேன்ல, கொஞ்சம் போங்க, ஓரமா நிறுத்துங்க. ஒரு போட்டோ எடுத்துங்க. ஏங்க சொல்றேன்லண்ணே, போங்க. இப்பதாங்க குதிரை விழுந்துச்சு அங்க, பாத்தீங்கல்ல?
கொஞ்சம் முதல் முதல் ஒரு போகணும். முதல் ஒரு மெதுவா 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 மெதுவா.
அண்ணா பைக்காரங்க தயவு செஞ்சு போங்க. ஓ இப்பதான் குதிரை
போயிடுறேன் போ.
இப்பதானே சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா
அண்ணா போதும் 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 குதிரை போதும் போதும் குதிரை போதும் குதிரை.
வீரமாச்சியம்மன் துணை
சூப்பர் போடு.
முருகன் துணை ராக்கி பிரதர்ஸ். முருகன் துணை ராக்கி பிரதர்ஸ். வேம்பு கருப்பராயன் துணை சுண்டகாமுத்தூர் சர்வே சுண்டகாமுத்தூர்.
என்ன சொல்லுண்ணே?
மூணாம் நம்பர் டோக்கன்.